நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா கார்த்திகை பொரி எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். நான் அவுளில் பொரிச்ச கார்த்திகை பொரி எடுத்திருக்கேன். இது க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. இதுக்கு வந்து தேவையான வெல்லம், அது பாகு பண்ணணும். கொஞ்சம் ஏலக்காய் தூள், தேங்காய் எடுத்துக்கணும். தேங்காய் வந்து என்ன பண்ணுவீங்க, சில்லு சில்லாக நறுக்கிட்டு அது சின்ன சின்ன பீஸாக இந்த மாதிரி நறுக்கிக்கணும். பார்த்துக்கோங்க, இந்த மாதிரி நறுக்கிக்கோங்க சின்ன சின்ன பீஸாக. அது வந்து நீங்கள் ஸ்பூன்லேயே கு நல்லா பாதியை நான் உடச்சிட்டு நான் பண்ணிட்டீங்கன்னா இந்த மாதிரி பீசஸ் வரும். சின்ன சின்ன பீஸாக வச்சுட்டு இதை கொஞ்சமாக நெய் ஊற்றி, கொஞ்சம் நெய் போதும், ஏன்னா இதுவே தேங்காய்ங்கிறதுனால எண்ணெய் வரும், தேங்காய் எண்ணெய் மாதிரி வரும். கொஞ்சமாக நெய் ஊற்றி வாசனைக்கு நல்லா வதக்கிக்கோங்க. அதுக்கு வந்து தண்ணி லைட்டாக தெளித்தா போதும். போட்டுட்டு லைட்டாக தெளித்த அளவுக்கு தண்ணி ஊற்றுங்க. இது வந்து பாருங்கள், இதில் கொஞ்சம் ஏலக்காய் தூளும் போட்டுக்கோங்க. டேஸ்ட்டுக்கு வேணால் சி கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கோங்க. இது கொஞ்சம் கிண்டிக்கிட்டே இருங்க. இப்போ பார்த்தா நொர நொறையாக வரும். கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நொர நொறையாக வர ஸ்டேஜில், கெட்டியாகிற மாதிரி இருக்க ஸ்டேஜில் இந்த தேங்காய் எடுத்து போடலாம். இப்போ பார்த்துக்கோங்க, தேங்காய் போட்டு கொஞ்சம் லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க, கி கிண்டிக்கோங்க. அடுத்து இந்த பொரியை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக, அது பார்க்குறதுக்கு இது இருக்கும், ஆனால் இவ்வளோ பொரிக்குமே அது நல்லாயிருக்கும். நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு போட்டு கிண்டிக்கிட்டே வந்திங்கன்னா எல்லா பொரிக்கும் அது வந்து இதாகிடும் நல்லா கி ஸோ இந்த பதத்தில் எடுத்துக்கோங்க. ரொம்ப சுவையாக இருக்கும், ரொம்ப நல்லது. இதில் வந்து நம்ம தேங்காய் போட்டிருக்கோம், சில்லு தேங்காய் மாதிரி நான் சின்ன சின்ன நறுக்கி போட்டிருக்கோம், வெல்லம், பொரி. ஸோ ரொம்ப நல்லதாக இருக்கும். உங்களுக்கு கார்த்திகைக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். எவ்வளோ வேணால் சாப்பிட்லாம், ஒரு கெடுதலும் இருக்காது. இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்.